Rohini theatre owner வந்து சமீபத்தில் ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருந்தாங்க. அதாவது தியேட்டர் அதிபர்கள் சங்கம் சார்பாக அவங்க வந்து பேசியிருந்தாங்க. அதில் பேசும்போது விஜய் நடித்த கோட் படம் வந்து ஒரு வாரம் தான் நல்லா போச்சு, ஆனால் முதல் வாரத்தில் எண்பது பர்சன்டேஜ் வாங்கிட்டாங்க. செகண்ட் வாரத்துலேருந்து படுக்க ஆரம்பிச்சிருச்சு, ஆனால் அந்த வாரத்துலேயும் எழுபத்தஞ்சி சதவீதம் வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் மோசமான சூழ்நிலை, இதுக்கு ஒரு முடிவு எடுத்தே ஆகணும் அப்படின்னு அவர் வந்து பேசியிருந்தார்.
கோர்ட்டு படத்துக்கெல்லாம் சில ஏரியாவில் எண்பது பர்சன்ட் வாங்கியிருக்காங்க. எண்பது பர்சன்ட் வாங்கி இருபது பர்சன்ட் வச்சு ஒரு வாரம் தான் ஒரு வாரம் தான் நல்ல கலெக்ஷனு. ஒரே வாரத்தில் இன்னும் எண்பது பர்சன்ட் வாங்கி எழுபத்தஞ்சு ரெண்டு வாரத்துக்கு வாங்குறாங்க. ரொம்ப அது ஒரு ரொம்ப பயங்கரமான ஒரு சூழ்நிலை. அதை நாங்கள் கண்டிப்பாக தீர்வு இந்த சங்கத்தில் மீட் பண்ணி தான் நான் இதில் அடிக்க மறந்து போச்சு.
ரோகிணி தியேட்டர் ஓனர் அப்படின்ன உடனே நீங்கள் வந்து ரேவந்தை நினைக்காதீங்க, அது வந்து அவரோட பையன். ஏன்னா ரேவந்த் வந்து விஜயோட தீவிரமான விசுவாசி. அதனால் அவர்கிட்ட கேட்டோம்னா கோட்டு ஆயிரம் கோடி அடிக்கும், கோட் அப்படி பண்ணும் இப்படி பண்ணும் அப்படின்லாம் சொல்லுவார். ஸோ இது வந்து அவங்க அப்பா பேட்டி கொடுத்துருக்காரு. இப்போ ஒரு படத்தோட வெற்றி அப்படிங்கிறத நம்ம எதை வச்சு தீர்மானிக்கிறோம் அப்படின்னா, அது வந்து எல்லா தரப்பினருக்கும் லாபம் தந்த ஒரு படமாக இருக்கணும். அப்போ தான் அந்த படம் வந்து வெற்றின்னு அர்த்தம். கோட் படத்தை பொறுத்தவரையும் தமிழ்நாடை தவிர மற்ற மாநிலங்களில், அதாவது கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, அப்புறம் ஹிந்தி, இப்படி எல்லா இடங்கள்லையுமே அந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நஷ்டம்தான் ஏற்பட்டிருக்கு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு. இதெல்லாமே செய்திகள்லாம் வெளியாகிட்டு இருந்தது, பார்த்துருப்பீங்க. தமிழ்நாட்டிலையுமே முதல் வாரம் மட்டும்தான் நல்லா போயிருக்கு. ஆனால் முதல் வாரத்தில் எண்பது பர்சன்டேஜ் அவங்க வாங்கியிருக்காங்களாம். எண்பது பர்சன்டேஜ்னால் மீதி இருபது பர்சன்டேஜை தியேட்டருக்காரங்க வச்சுட்டு தியேட்டர் மெயின்டெனன்ஸு, கரண்ட் பில்லு, மற்ற செலவுகள் இதெல்லாம் அவங்க எப்படி பார்ப்பாங்க? தயாரிப்பாளர்கள் ஒரு ஹீரோவை வச்சு படம் எடுத்துட்டாங்க, அதிக பட்ஜெட்டில் போட்டு படம் எடுத்துட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து எப்படியெல்லாம் வசூல் பண்ணணுமோ அப்படியெல்லாம் வசூல் பண்ணிக்கிறாங்க. ஆனால் மீதி மற்றவங்க டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் அல்லது தியேட்டருக்காரங்க இவங்களுக்கெல்லாம் எப்படி லாபம் வரும்? அதுவும் தயாரிப்பாளர்களே போட்ட காசை எடுக்கிறதுக்கு குட்டிக்கரணம் தான் போடுறாங்க, அது வேறு விஷயம். தயாரிப்பாளர்கள் வந்து படம் எடுக்கிறதுக்கு முன்னாடியே யோசிக்கணும், இந்த ஹீரோவை வச்சு இவ்வளோ பட்ஜெட்டில் நம்ம படம் எடுத்தோம்னா லாபம் வருமா, போட்ட காசை எடுக்க முடியுமான்னு யோசிக்கணும். ஆனால் அப்படி யோசிக்காமல் அவங்க பாட்டுக்கு படத்தை நானூறு கோடியில் எடுத்தேன், ஐநூறு கோடியில் எடுத்தேன்னு எடுத்துடுறாங்க. அந்த வசூலை எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி எயிட்டி பர்சன்டேஜ் கொடுங்க, செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கொடுங்க அப்படின்லாம் கேட்குறாங்க. இதெல்லாம் ஏற்புடையதே கிடையாது. superstar Rajinikanth அவர்களுடைய படமும் தான் அதிக பட்ஜெட்டில் எடுத்த படம் இருக்குது, டூ பாயிண்ட் ஓ படம் இருக்குது. ஆனால் அந்த படத்துக்கும் நார்மலாக எல்லா படத்துக்கும் எவ்வளோ பர்சன்டேஜ் வாங்குறாங்களோ அதே அளவு தான் அவங்க வாங்குறாங்க. இப்போ ஜெயிலர் படத்துக்கும் அதே போல் தான் வாங்கியிருந்தாங்க. அதே போல் இந்த ஸ்பெஷல் ஷோ வேணும் அப்படின்லாம் தலைவரோட படத்துக்கு பட தயாரிப்பு நிறுவனம் கேட்குறது கிடையாது.
ஆனால் விஜய் படத்துக்கு வந்து தொடர்ச்சியாக அவங்க வந்து அதை கேட்டுகிட்டே தான் இருக்காங்க. லியோ படத்துக்கெலாம் போராடி பார்த்தாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ காட்சியில் தான் டிக்கெட் ரேட்டு அதிகமாக விற்று அந்த போட்ட காசை எடுக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக அந்த காட்சி கண்டிப்பாக வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. இதெல்லாம் சினிமாவுக்கு வந்து நல்லதே கிடையாது. நம்ம ஒரு ரேட்டு போட்டு எடுத்துட்டோம் அப்படிங்கிறதுக்காக அதை வந்து மக்கள்கிட்டயோ அல்லது தியேட்டருக்காரங்கக்கிட்ட டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்கிட்ட எப்படியாவது பிடிங்கிடணும்னு நினைக்கிறதுல எப்படி அதில் நல்ல விஷயங்கள் இருக்க போகுது? இவங்க அடுத்ததாக படம் எடுத்தாங்கன்னா அந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் அந்த தியேட்டருக்காரங்க அதை வாங்குவாங்களா? போன தடவையே இப்படி ஆயிடுச்சு, இந்த தடவை இப்படி தான் ஆகும் அப்படின்னு அவங்க யோசிக்க மாட்டாங்களா? திருப்பூர் சுப்பிரமணியம்லாம் இதை பற்றி பேசும்போது நிறைய விஷயங்கள் பேசுகிறாரு, ரொம்ப கடுப்பாகி பேசுகிறாரு. சரி, விஜய் அவர்களுக்கு இன்னும் ஒரு படம் தான் இருக்குது, அப்புறம் அரசியலுக்கு போகிறேன், ரிட்டையர் ஆகிறேன்னு சொல்லியிருக்காரு. அதனால் சரி ஒரு படம் தானே, பொறுத்துட்டு போக வேண்டியதான், வேறு என்ன செய்கிறது அப்படின்னு தான் இப்போது தியேட்டர்காரர்கள் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்லாம் யோசிச்சுட்ருப்பாங்க.